இவையாவும் உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொண்டு வரக்கூடிய அறிகுறிகளாகும். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நமக்கு கோடீஸ்வரர் ஆவதற்குரிய யோகம் வரப்போவதை உணர்த்தும் ஒரு சில அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆக இன்றைய இந்த பதிவினை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்கள். கண்டிப்பாக இன்றைய பதிவு உங்களுக்கு பயனானதாகவே இருக்கும். கோடீஸ்வர யோகம் பெற நாம் நமக்கு தெரிந்த வழிபாடுகளையும் அதே சமயம் பரிகாரங்களையும் செய்து கொண்டுதான் வருகிறோம். ஒரு சிலருக்கு அவர்கள் செய்யும் வழிபாடுகளும் பரிகாரங்களும் உடனடி பலன்களை தரவல்லதாக இருக்கும். ஆயினும் சிலருக்கு சற்று கால தாமதமாகவே அதன் பலன்கள் வந்து சேரும். எது எப்படி இருந்தாலும் நாம் எதை செய்தாலும் அதனை முழு நம்பிக்கையுடன் செய்தோம் என்றால் கண்டிப்பாக அதற்குண்டான பலன்களை நாம் அடைந்தே தீர்வோம். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. சரி வாங்க, இன்றைய பதிவில் எத்தகைய அறிகுறிகள் தோன்றினால் நாமும் ஒரு கோடீஸ்வரராக வாழக்கூடிய யோகத்தை பெற முடியும் என்று பார்ப்போம். முதலாவதாக, நாம் பூஜை செய்யும் பொழுது நமது வீட்டில் பள்ளியின் சத்தம் கேட்குமாயின் அது நல்ல சகுனமாகவே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக, உங்கள் வீட்டில் கட்டெரும்புகள் சாறை சாறையாக சென்றாலோ அல்லது கும்பலாக இருந்தாலோ இந்த அறிகுறிகள் யாவுமே உங்களுக்கு நல்ல பணவரவு வருவதற்குண்டான அறிகுறிகளாகும். அப்படி இது போன்ற எறும்புகளை பார்த்தீர்கள் என்றால் உங்கள் கையால் அவைகளுக்கு ஊற வைத்த பச்சரிசியை சிறிது தூளாக்கி அதனுடன் சிறிது வெல்லம் கலந்து கொடுத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து சேரும். அல்லது அரிசி மாவிலும் சிறிது வெல்லம் கலந்து இவைகள் இருக்கும் இடத்தில் நாம் தூவிவிடலாம். அடுத்த அறிகுறி, நீங்கள் அதிகாலையில் கண் விழிக்கும் பொழுது ஏதேனும் மங்கள ஓசைகள் உங்கள் காதுகளில் கேட்குமாயின் கண்டிப்பாக அன்றைய நாளில் நல்லதொரு பணவரவு வரப்போவதற்குண்டான அறிகுறிகளாகவே இவையாவும் கருதப்படுகிறது. அதேபோல் உங்கள் வீடுகளில் குருவிகள் கூடு கட்டுமாயின் இந்த அறிகுறிகள் யாவுமே உங்கள் வீட்டில் பணமழை பொழிவதற்குண்டான அறிகுறிகளேயாகும்.
உங்கள் வீட்டின் முன் ஆந்தையின் சத்தம் கேட்டாலோ அல்லது ஆந்தை உங்கள் வீட்டை பார்த்தவாறு அமர்ந்திருந்தாலோ மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு நல்லாசி புரியவிருக்கிறார் என்று அர்த்தமாகும். மேலே நாங்கள் குறிப்பிட்ட இந்த அறிகுறிகள் யாவுமே உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை கொண்டு வரக்கூடிய அறிகுறிகளாகும். அதிலும் குறிப்பாக காலையில் கண் விழித்ததும் உள்ளங்கைகளை பார்க்கும் பழக்கம் உடையவர்களுக்கு எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயாரின் ஆசியானது பரிபூரணமாகவே கிட்டும். இறுதியாக எப்பொழுதாவது உங்களுக்கு உள்ளங்கை அரிக்குமாயின் அதுவும் உங்களுக்கு நல்லதொரு பணவரவு வருவதற்குண்டான அறிகுறியேயாகும். இது போன்ற அறிகுறிகள் உங்களுக்கு தோன்றுமாயின் யாரிடமும் இதை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். காரணம், இந்த அறிகுறிகள் யாவுமே உங்களுக்கு நல்லதொரு பணவரவை உணர்த்தக்கூடிய அறிகுறிகளாகும். பயனான இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.